ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வெஜ்ஜு கட்லெட் செய்யலாம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி ஆனியன் போட்டிருக்கேங்க. நல்லா வதங்கினோடனே பீன்ஸ் போட்டு வதக்கிடுங்க. அது வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே கேரட் சேர்த்துக்கலாங்க. கேரட் சேர்த்து வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கும் போதே கருவேப்பிலை நல்லா கழுவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் அதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு நாங்கள் வேக வச்சு வச்சுருக்கோம். அதையும் தோலை உரித்து அதையும் மசிச்சு எடுத்துக்கலாம். கை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. ஆற வச்சு கை வைங்க, மசிச்சுக்குங்க. அதையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு ரஸ்க் எடுத்து வச்சுருக்கோங்க. அதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது ஒரு பவுல் வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. மசித்த உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம தனியாக எடுத்து வதக்கி வச்சுருந்தாலும் அதையும் அதில் சேர்த்துக்குங்க. உப்பு போட்டுக்குங்க. சால்ட்டு, மஞ்சத்தூள், கார மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அந்த ரஸ்க்கு பொடி அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. கை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் நல்லா கலந்து வைங்க. கலந்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அதை போட்டு எடுத்துக்கலாங்க. உருண்டையாகவும் உருட்டிக்கலாம். என்ன மாதிரி உங்களுக்கு தேவையோ அதை மாரி ரெடி பண்ணி வச்சுக்குங்க. கையில் எண்ணெய் தடவி அதை மாரி பண்ணிக்கோங்க. அதிலே ஸ்டிக்கு வச்சு லாலிபப் மாதிரி கொடுக்கலாம். உங்கள் விருப்பம்தான். நீங்கள் எப்படி செஞ்சு கொடுக்குறீங்களோ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரவுண்டு, தட்டை, வட்டம் எப்படி வேணும். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. உப்பு போட்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர், மைதா வேணாங்க, இதுவும் அரிசி மாவு தான். அதுக்குள்ளே ஒரு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு வாங்க. அது காயறதுக்குள்ளே அப்புறம் மாவு ரெடி பண்ணலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரொம்பயும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பயும் கட்டியாக இருக்கக்கூடாது. நார்மலாக இருந்தால் போதும். தோசை மாவு பதம். ரஸ்க் எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாவில் அந்த மசாலா இது போட்டு வச்சுருக்கோம்ல இல்லைங்களா, அதை நல்லா கலந்துக்குங்க. மாவில் கலந்து அந்த ரஸ்க்லேயும் நல்லா அழுத்தி வச்சுக்குங்க. எல்லாத்தையும் அந்தமாரி ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோடனே போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே எண்ணெய் காய வச்சு போடுங்க.
நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. பிள்ளைங்களுக்கு செஞ்சு வீட்டில் கொடுத்து பாருங்கள், சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுங்களாம், சூப்பராக சாப்பிடுவாங்க, வேணானே சொல்ல மாட்டாங்க. என்றைக்காவது ஒரு நாள் எண்ணெய் பொருள் தானேங்க, வயசானவங்களுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணால் கொடுக்கலாம், செஞ்சு கொடுங்க. இருக்கிற எல்லா மாவையும் இந்தமாரி போட்டு எடுத்துக்கலாம். இருக்கிறது எல்லாத்தையும் அதுமாரி போட்டு எடுத்துக்குங்க. பார்க்க தான் ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரி தெரியுங்க, ரொம்ப ஈஸி. செஞ்சு பாருங்கள். வீடியோஸில் அப்படி தான் தெரியும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தானான்னு தோணும். ஐஸ்கிரீம் குச்சி எங்கள்கிட்ட இருந்தது, அதை வச்சு நாங்கள் அதேமாதிரி செஞ்சு பார்க்குறோம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இவ்வளோதான், சூப்பராக இருக்குங்க. செஞ்சு சாப்பிடுங்க. டொமேட்டோ சாஸில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ஹெம்மியாக இருக்கும்.